Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரித்தானியாவில் திடீரென்று உயிரிழந்த yarl குடும்ப பெண். அதிகாலை இடம்பெற்ற தீ விபத்து, இருவர் பலி. அம்பாறையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சிக்கிய வெளிநாட்டு பிரஜைக்கு நேர்ந்த துயரம். போலீஸ் தலைமையகம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. பிரித்தானியாவில் வசித்து வரும் யாழ்ப்பாணம் கரவெட்டி பிரதேசத்தை சேர்ந்த குடும்ப பெண்ணொருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் இரண்டு பிள்ளைகளின் தாயான இவர் பிரித்தானியாவிற்கு சென்று அங்கு அவருடைய கணவருடனும் இரண்டு பிள்ளைகளுடனும் வசித்து வந்திருந்த நிலையிலே அவருக்கு கடந்த 1ஆம் திகதி ஏற்பட்ட திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சம்பவத்தில் 34 வயதுடைய பெண் உயிரிழந்துள்ளதை அடுத்து அவருடைய உயிரிழப்பானது அவருடைய குடும்பத்தினரை பெரும் சோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எட்டியாத்தோட்டை பெலல்லே கம பிரதேசத்தில் உள்ள லயன் குடியிருப்பில் திடீரென்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளதை அடுத்து குடியிருப்பு சேதமடைந்துள்ளதை அடுத்து 2 பேர் தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளதாகவும் வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் தெரிவிக்கையில் அதிகாலை லயன் குடியிருப்பு திடீரென்று தீப்பற்றி எரிந்ததன் காரணமாக அங்கிருந்த 60 வயதுடைய ஆண் ஒருவரும் 50 வயதுடைய பெண் ஒருவரும் தீயில் சிக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள போது உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தீக்கிரையாகி 3 வீடுகள் சேதமடைந்துள்ளதை அடுத்து இந்த தீ விபத்து எதற்காக ஏற்பட்டது என்று தெரியவில்லை என்று போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். அம்பாறை பொத்துவில் அக்கரைப்பற்று வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இஸ்ரேலிய நாட்டு பிரஜை ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பலரை சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவம் கடந்த 1ஆம் தேதி இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரியப்படுத்தியதை அடுத்து 23 வயது உடைய வெளிநாட்டு பிரஜை உயிரிழந்துள்ளதை அடுத்து இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிள் ஒன்று உளவு இயந்திரத்தின் பின்னால் மோதியதன் காரணமாகத்தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற இஸ்ரேலிய நாட்டு பிரஜை விபத்தில் சிக்கியுள்ளதை அடுத்து படுகாயமடைந்துள்ள நிலையில் பொத்துவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. உயிரிழந்த பிரஜையுடைய சடலம் பொத்துவில் ஆதார வைத்தியசாலை வைக்கப்பட்டுள்ளதை அடுத்து பிரேத பரிசோதனைகளின் பின்னதாக சடலம் ஒப்படைக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது சமூக ஊடகங்களில் வெளியாகும் போலியான கடிதம் தொடர்பில் மக்களுக்கு போலீஸ் தலைமையகம் விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. குறித்த கடிதம் மஞ்ச பின்னணியில் நீல நிற போலீஸ் கையெழுத்துடன் போலீஸ் உத்தியோகபூர்வ சின்னத்துடனும் தயாரிக்கப்பட்டு போலியான முறையில் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் 2024ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி வெளியிடப்பட்டதாக கூறி போலியான கடிதம் ஒன்று சமூக வலைதளங்களினூடாக பகிரப்பட்டு வந்துள்ளதை அடுத்து இந்த கடிதத்தின் உள்ளடக்கம் முற்றுமானது போலியானது என்று போலீஸ் தலைமையக பிரிவிடமிருந்து தகவலினை பொதுமக்களுக்கு அறியப்படுத்தியுள்ளனர். இலங்கை போலீசாரோ அல்லது இது தொடர்பான நிறுவனங்களோ இந்த விதமான கடிதம் எப்பொழுதும் வெளியிடப்படவில்லை என்றும் இது தொடர்பாக பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் போலீஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் இந்த போலியான கடிதம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வந்த சந்தேகத்திற்கிடமான நபரை கைது செய்து அவருக்கு உரிய தண்டனையை வழங்குவதற்கான திட்டமிடலை மேற்கொண்டு வருவதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏற்கனவே குற்ற புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வருவதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24 7.com எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.